கைக்குறிச்சி தமிழ் ஜிஎம் காங்கிரஸ் மாடு தொட்டப்பார் கைக்குறிச்சி தமிழ் கொக்கா ஆறு பாருங்க தீ பிடிக்க முடியல சண்டால பாருங்க. நோய்க்கு அடிக்கிறா கைக்குறிச்சி தமிழ் கொக்கா கைக்குறிச்சி தமிழ்
வழக்கறிஞர் பாண்டியராஜன்
தமிழ்நாட்டில் அதிக விளையாட்டு மாடு வச்சிருக்க தமிழ் ஐயோ அப்பா.
வழக்கறிஞர்
மாடு மாடு இருக்காங்க.
கைக்குறிச்சி மாடு. வழக்கறிஞர் பாண்டியராஜன் வீட்டுக்கு வந்த மாடு.
ஜெயராமன் வழங்கும்.
வழக்கறிஞர் பாண்டியராஜன்
வழங்கும்பா. அந்த ஜெயராமன் ஜிஎம்
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாடு வெற்றி பெற்றது. வழக்கறிஞர் பாண்டியராஜன் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி
கோலாங்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் மித்திரன் மாடு. புதுப்பட்டி புதுப்பட்டி சதீஷ் மாடு.
தம்பி தம்பி சிங்கமலை துணை செல்வன் இந்தியன் செந்திலுக்கு வந்த மாடு தெம்மாப்பட்டி
ஏய், பரிசு வாங்கிப்போ.
லண்டன் முத்துக்குமார் மாடா. பாப்பா இது வர மாடா. சிங்கமலை துணை செல்வன் இந்தியன் செந்திலுக்கு வந்த மாடு தெம்மாப்பட்டு ஸ்கெட்ச் லண்டன் முத்துக்குமார் மாடு.
யார் மாடு? யார் மாடு?
சிங்கமலை துணை சேர்மன் இந்தியன் செந்தில் அவர்களுக்கு வந்த மாடு தெம்மாப்பட்டு ஸ்கெட்ச்.